அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் வந்து சீக்கிரமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து எல்லா மனிதனுக்குமே உண்டு. அதில் ஆண்டி முதல்ல அரசன் வரைக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு சாதாரண சிவனடியார் கூட வந்து என்ன சொல்லலாம்னா, சிவனடியார் அது சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தனக்கு வந்து சீக்கிரம் ஒரு போஜனம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க. ஒரு கடை வச்சோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இன்றைய வியாபாரம் காலையில் சீக்கிரம் ஆரம்பித்தோன்னா அழி சீக்கிரமாக அழிஞ்சிடணும், சீக்கிரமாக செட் ஆயிடணும். ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா நாலு பேர் வரணும், சீக்கிரமாக அந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே உண்டு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மனிதன் பிறக்கும்போதே வந்து அவனுக்கு ஃபிட் பண்ணி அனுப்பியாச்சு. அப்போ ஃபிட் பண்ணி அனுப்புனது வந்து நான் சீக்கிரமாக வெற்றி பெற வேண்டும், என்னுடைய இலக்கு என்னுடைய இலக்கை வந்து நான் அடைய வேண்டும் இப்படிங்கிற எல்லா மனிதனுக்குமே அந்த ஆர்வங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த ஆர்வங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த மனிதன் வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும், ஜாதக ரீதியாக அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத விஷயங்கள் தெரியாமலே வந்து என்ன சொன்னாலும் எல்லாமே நடத்திட்டே இருக்கும். ஜாதக ரீதியாக எந்த கிரகம் அதற்கு வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சீக்கிரமாக வந்து ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய கிரகம் எது, அந்த ஆதிபத்தியம் வந்து நமக்கு எந்த கட்டத்தில் இருக்கிறது, அதோடைய வெற்றியை வந்து நாம் எப்படி சுவைப்பது என்று சொல்லக்கூடிய அந்த அருமை இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சதுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து தெரிஞ்சதுன்னா பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய வெற்றியை வந்து பெற்று விடுவீர்கள். ஏன்னா எல்லாமே நாம் வந்து மறக்க மறந்துடுறோம். மறந்துடுறோம்னா என்ன சொன்னான்னா ஒரு நிலையில் நாம் வந்து இல்லை, ஒரு நிலையில் நாம் வந்து இல்லை. அப்போ ஒரு நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், ஒரு நிலையில் இல்லாமல் நம்மளை ஆக்கி கொண்டு இருக்கிற ஒரு சக்தி யாருன்னா சந்திரன் தான். வேறு எந்த கிரகத்திற்கும் நாம் இன்னைக்கு வரைக்கும் அடிமைப்படவே இல்லை. சுக்கிரனா ஒரு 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 குறிப்பிட்ட அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் என்ன சொன்னோன்னா யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூர தூர போயிடுவோம். அதே மாதிரி எட்டு கிரகங்களுக்கு அதை என்ன சந்திரன்ட்ட மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா தூங்குற நேரத்தை தவிர நீங்கள் எல்லாருமே சந்திரன்ட்ட போய் அடிமைப்பட்டு உட்காந்துருக்கீங்க. ஏன்னா அந்த மனம் வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிலைமைக்கு வந்து என்ன சொன்ன விடாது.
அப்போ உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க தீர்மானிக்கக்கூடிய உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் எது, உங்களுடைய வாழ்க்கையின் இலக்கு எது அப்படின்னா செவ்வாய் தான் உங்களுடைய வாழ்க்கையின் இலக்கு. அது எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அதுதான் உங்களுடைய அன்றைய நாளின் குறி, வாழ்க்கையின் குறி, நாளின் குறி, வாழ்க்கையின் குறி எல்லாமே அது எந்த கட்டத்தில் நிற்குதோ அந்த கட்டத்தில் கட்டம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முக்கிய குறிக்கோளாகவே இருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துருங்க. இது வந்து நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்க்கணும். என்ன செக் பண்ணி பார்க்கணுன்னா, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் இருக்கின்ற இடம் எது என்று சொன்னால் அந்த இடமே உங்களுடைய வாழ்க்கையின் இலக்கு. அந்த வாழ்க்கையின் இலக்கை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் அனுதினம் என்ன சொன்ன உங்களை அறியாமலே நீங்கள் செயல்படுத்தி கொண்டே இருப்பீர்கள். அந்த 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 இலக்கை வந்து எனக்கு நான் நிறையா பார்த்துருக்கேன். இந்த செவ்வாய் இருக்கிற இடமெல்லாம், செவ்வாய் இருக்கின்ற இடத்துல வந்து இப்போ நம்மளே நானே இருக்கிறேன்னா என்னுடைய வயசுக்கு வந்து செவ்வாய் இருக்கிற இடத்த வந்து என்ன சொன்னேன்னா, நான் வந்து பார்க்கும்போது என்னுடைய ஆசை ஃபுல்லாக எதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னா அதுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த அதுக்குள்ளே வந்து வந்துருச்சுன்னா அது அதை வந்து எனக்கு நிறைவடைஞ்சிச்சுன்னா வந்து அமைதியாயிருவேன். இல்லைன்னா என்னால் டென்ஷன் தாங்க முடியாது. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, இலக்கே அங்கே ஒன்று தான் வச்சுருக்கான். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய இலக்கும் எங்கே வைத்திருக்கிறான் என்று சொன்னால், உங்களுடைய லக்கணத்திற்கு செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அதான் உங்களுடைய இலக்கு. சரி, செவ்வாய் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அது ஓகே. ஆனால் அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சாரநாதன் யார் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சாரநாதன் யார்? செவ்வாய் வந்து அந்த இலக்கு கிரகம் தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஏமாற்று கிரகம் யார்? புதன்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த புதன் வந்து யார் மூலமாக ஏமாற்றுவான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த புதன் என்ன சொன்னால் யார் மூலமாக ஏமாற்றுவான் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது எந்த நட்சத்திரத்தின் மூலமாக, எந்த கிரகத்தின் மூலமாக ஏமாற்றுவான். அப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரிய காரியம் வந்து ஜாதக கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. அப்போ செவ்வாய் நின்ற நட்சத்திரமே உங்களுடைய வாழ்க்கையின் ஒளி விளக்கை ஏற்றி வைக்கக்கூடிய நட்சத்திரம். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? செவ்வாய் நின்ற நட்சத்திரமே வாழ்க்கையின் ஒளி விளக்கை, வாழ்க்கையின் ஒளி விளக்கை, ஒளி விளக்கு என்று சொல்லக்கூடிய பிளம்பை, பிளேமை உங்களுக்கு கண்டிப்பாக செய்து கொடுத்துரும். அப்போ இதற்குண்டான கோவில்கள், அதற்குண்டான கிழமைகள்.
அதற்குண்டான கிழமை. இவங்க என்ன செய்வாங்க, செவ்வாய் இருக்கிற நாள் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த நாளில் கோயிலுக்கு போவாங்க, சக்ஸஸ் ஆகாது. செவ்வாய் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரக கிரகம் எதுவோ, செவ்வாய் நின்ற நட்சத்திரம் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் நாளில் கோயிலுக்கு போங்க. செவ்வாய் நின்ற நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த கிழமை ப்ளஸ் செவ்வாய் நின்ற நட்சத்திரத்தை எவன் ஒருவன் பிடித்து விட்டானோ தடைகள் எதுவுமே கூட வராது. தடைகள் எதுவுமே வராது. அடித்து தூள் தூளை கிளப்பி விட்டு. ஏன்னா அது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்பரர். எம்பரர்னா ஒரு சோல்ஜர் என்பதை விட, சோல்ஜர்னா சாதாரணமான சோல்ஜர் கிடையாது. ஒரு கேப்டனுக்கு என்ன வந்து, ஒரு கேப்டன் என்று சொன்னால், ஒரு கேப்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு மிலிட்ரியில் வந்து ஒரு கேப்டனோ அல்லது போலீஸ் துறையில் உயர் பதவியில் இருக்கின்ற மாவட்ட எஸ்பியிலிருந்து டிஐஜி, ஐஜி, தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன மரியாதை உண்டோ அந்த மரியாதைக்குரிய கிரகம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தான். சூரியன் கூட வந்து ஆட்சியர் பொறுப்பு தான். சூரியன் வந்து ஆட்சியர், ஆட்சியர்னா மாவட்ட ஆட்சியர், அதுக்கடுத்து மேலே, அதுக்கடுத்து மேலே, அதுக்கடுத்து மேலே, அதுக்கடுத்து மேலே, அதுக்கடுத்து மேலே. அப்போ சூரியன் என்பது அதிகார பதவி, செவ்வாய் என்பது அதிகாரம் ப்ளஸ் போர்க்குணம், இது ரெண்டும் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறான்னா, ஐஏஎஸை விட வந்து என்ன சொன்னான்னா ஆண்கள் ஐபிஎஸ்ஐ வந்து அதிகமாக விரும்புவார்கள். ஐஏஎஸை விட ஐபிஎஸ்ஐ வந்து அதிகமாக விரும்புவதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஐபிஎஸ் என்பது எந்த நேரமும் என்ன சொன்னான்னா அப்படியே வெட்டப்போடு இருக்கும். ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு டிஎஸ்பியோ வந்து ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போது என்ன மாதிரியான வந்து என்ன சொன்னா பட்டப்பட்டப்பு தன்மைகள் இருக்கும். ஆனால் ஒரு கலெக்டருக்கு வந்து செவ்வாய் சூரியனுடைய ஆதிபத்தியத்திற்கு வலிமையான பவர் உண்டு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொடுப்பதற்கு வந்து யாருக்கு பவர் உண்டு அப்படின்னா வந்து என்ன சொன்னால், இவங்க பவர் கேட்கணும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. ஆனால் என்ன தான் கலெக்டர் போய் உள்ளே உட்காந்தாங்க, அவரை சுற்றி இருக்கிறவங்க பூரா அவரை மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருக்கோம் ட்ரெஸ் போட்டிருப்போம். ஆனால் இதே செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் வந்து அவரை மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அந்த விரைப்புத்தன்மை இருக்கும். அதனால தான் செவ்வாய் இருந்த இடம் பொக்கிஷம் அப்படின்ட்டு எல்லாரும் அதை நீங்கள் பயன்படுத்தலை. செவ்வாய் இருக்கின்ற இடத்தை பொக்கிஷமாக பயன்படுத்துங்கள். செவ்வாய் இருக்கின்ற நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாய் இருக்கின்ற நட்சத்திரம் வருகின்ற நாளிலும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான இது இருக்கு இல்லையா, கிழமைகள் இருக்கு இல்லையா, அந்த கிழமைகளில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இப்போ ஒருத்தனுக்கு புதன் வந்து கே புதன் வந்து என்ன சொன்னாங்க, செவ்வாய் வந்து கேட்ட நட்சத்திரத்திற்கு புதன்கிழமை முருகனை போய் கும்பிடுங்க. புதன்கிழமை முருகனை போய் கும்பிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தான் வலிமையான சக்தி.
ஆனால் செவ்வாய் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாயை போய் கும்பிடலாம். ஆனால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்னென்ன என்னென்ன நட்சத்திரங்களில் வந்து உட்கார்ந்திருக்கிறதோ, நீங்கள் கேட்கலாம், சார் வந்து என்ன சொன்னான்னா கேதுவோடைய நட்சத்திரத்திலே ராகுவோடைய நட்சத்திரத்திலே எங்கே நாங்கள் உட்கார்ந்துருந்த விஷயம் ஒன்றுமே கிடையாது. அது எந்த கட்டம், இப்போ திருவாதிரையில் உட்காந்துருந்தா அந்த கட்டம் வந்து என்ன சொன்னால் புதன் வீடு. புதன்கிழமை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து முருகப்பெருமானை வணங்குங்க. அதே சமயத்தில் கேது அசுபதியில் உட்காந்துருக்காரா, கே அசுபதி நட்சத்திரத்தில் போய் வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரா, செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க. அப்போ வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நினைத்ததை சாதித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய், அவர் நின்ற நட்சத்திரம். அதனால தான் எல்லாரும் வந்து என்ன சொன்னா, இன்றைக்கி முருகன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமை சஷ்டி தேதி, இப்போ எங்கள் ஊர்லேயே நான் போய் வந்து உள்ளே போயிட்டேன். சரி கூட்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு நானே முக்கால் மணி நேரம் நின்று, அரை மணி நேரம் நின்று, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து என்ன வந்து நீங்கள் உங்களுக்கே அப்படின்னாரு. சார் வந்தேன் அப்படின்னு. ஏன் சார் ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டாமா, நான் வந்திருக்க மாட்டேனா அப்படின்னாரு. இல்லை சார் இருக்கட்டும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் இன்றைக்கி வந்து முருகனை நின்று கும்பிடுவோமே அப்படின்னு நினச்சி கும்பிட்டேன். ஆனால் நான் வந்து நின்று கும்பிட்டு வந்தேன். நின்று கும்பிட்டு வந்து கொஞ்சம் எனக்கு நம்ம ஊரில் வந்து என்ன சொன்னால் நம்ம போய் நின்று கும்பிட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஐயர்கள் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி நின்னாங்க. கூப்பிட்றதுக்கும் மனசு சங்கடமாக இருந்தது. சரி விடு அப்படின்ட்டு பேசாமல் இருந்துருவோம். ரெண்டு தடவை வாக்கிங் போகிறது வந்து ஒரு தடவை வாக்கிங் போய்க்கூடாது. ஆனால் அந்த செவ்வாய் நின்று நான் கும்பிட்டு வந்ததுடைய பலன் என்ன சொல்கிறான்னா, கிடைத்ததா அப்படின்னா நூறு பெர்சன்ட் கிடைச்சிச்சு. நூறு பெர்சன்ட் கிடைச்சிச்சு. இப்போ நான் எல்லாம் ஹேப்பியாக தான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு இந்த எப்படி இதை போடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்போ செவ்வாய்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு பாருங்கள். அப்போ அவங்க ஜாத என்னுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் லக்கணத்துக்கு ரெண்டில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன். அப்படியே வந்து அப்படியே ஒரு அப்போ போக வேண்டிய ஒரு ஞானத்தை வந்து அவன் இப்போ ஒரு சமீப காலமாக வந்து என்ன என்னுடைய மனசில் தோணுச்சுன்னா, எவ்வளவோ தூரங்கள் வந்து நிறையா காசு செலவழித்து பொண்டாட்டி பிள்ளைகளோடு வந்து என்ன சொல்ல எங்கேயோ வந்து ஊர் ஊராக போய் ரூம் போட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வர்றேன்னா, நம்ம நம்ம ஊரில் இருக்கின்ற ஒரு தெய்வம் பிரபலமானது. அந்த பிரபலமான தெய்வத்தை வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம பா கால் தடம் அங்கே உள்ளே பட மாட்டேங்கி, அதோடைய சக்தியை நம்ம வாங்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க.
ஏன் தேடி தேடி எல்லா ஊருக்கும் போகிறீங்க? உங்கள் ஊரில் இருக்கிற தெய்வத்தை முதல்ல கும்பிடுங்க, அப்போ வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய அசரீரி மாதிரி ஒரு பெரியவங்க யாரோ சொன்ன கேட்டது. அதிலிருந்து என்ன சொன்னான்னா, நம்ம ஊரில் இருக்கின்ற எந்த தெய்வமானாலும் சரி, என்ன ஆதிபத்தியமுடைய தெய்வமானாலும் சரி, அது பழமையான கோயில்களாக இருந்தால் வாரத்தில் ஒரு நாளானும் நீங்கள் வந்து கண்டிப்பாக போகணும். அது வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுடைய செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க, அந்த நட்சத்திரத்தில் போங்க, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிழமையில் போங்க. போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நின்றீர்கள் என்று சொல் பரிபூர்ண கும்பாபிஷேகம் உங்களுக்கு நடந்துடும், உறுதியாக நடக்கும். இதை விட இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அது நேரில் வந்தால் தான் கிடைக்கும், தூரத்தில் இருந்தாலும் கிடைக்காது. இன்றைக்கி ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா, செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்கான். செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்கான். வந்து வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுடைய ஜாதகத்தெல்லாம் போட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுக்கும்போது அவன்கிட்ட ஒரு ரகசியம் சொன்னான். உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கு எவனோ ஒருத்தன் சம்பாதிச்சு வச்சுருக்கான்டா அப்படின்னு. அவன் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது, உனக்கு எவனோ ஒருத்தன் சம்பாதிச்சு வச்சுருக்கான். அவன் வந்தவனுக்கு என்ன சொல்கிறான்னா, அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. அப்பாவும் அம்மாவும் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டான். இப்போ அவனுக்கு அவனுக்கு வந்து இருபத்தி இருபத்தி நாலு வயசு. பன்னெண்டு வயசில் வந்து ஒரு தாயும் தகப்பனையும் பறி கொடுத்தவன் பரிதாபப்பட்டு இங்கே வரும்போது என்ன சொன்னான், நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வந்து முத நாளே வந்து ரூம் போட்டு தங்கியிருந்து இங்கே வந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ஆகமி கிரகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஆகமி கிரகம் வந்து சுக்கிரனாக வருகிறது. அப்போ உனக்கு என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கல்யாணம் ஆகுதோ அன்னையிலிருந்து யோகசாலி. உனக்கு ஒரு பொண்டாட்டியால் வந்து காலம் பூரா வந்து ருசியான சாப்பாடு, ருசியான சுகம் அந்த பெண்ணோடைய அப்பன் சம்பாதிச்சு வச்சுருக்கோம். அங்கே ஆம்பளை பிள்ளை இருக்காது. இதெல்லாம் ஜோதிடத்துக்குள்ளேருந்து எடுத்தது. அப்போ நம்ம வந்து தூரத்தில் இருக்கிறோம், கிட்டத்தில் வந்த பிறகு அந்த பையனுக்கு அதை வந்து இவ்வளோ உண்மைகள் இருக்குது, நீ இந்த மாதிரி ஃபார்முலாவுக்குள்ளே போ, இந்தந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்த பிறகு அவன் கிளம்பி போகும்போது வந்து நான் சொன்ன, அவனுடைய முகத்தில் ஒரு தெளிவு இருக்குது. தான் ஜோதிடம். இப்போ நம்ம தூரத்திலே இருந்துட்டு என்ன சொன்னான்னா வந்து ஒவ்வொருத்தராக ஜோதிடம் பார்க்குறது, இங்கே ஒருத்தன் பார்க்குது, அங்கே ஒருத்தன் பார்க்குது, அங்கே ஒருத்தன் பார்க்குது, இங்கே ஒருத்தன் பார்க்குது, ஏதாவது ஒரு முடிவுரைக்கு வாங்க. எத்தனை பொண்ணு பார்த்தாலும் ஒரு பொண்ணை தானே கட்ட முடியும். எத்தனை குருவை பார்த்தாலும் கடைசியில் ஒரு குரு தான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக உதவி செய்வார். அத்தனை குருக்கள் இப்போ நம்ம எத்தனை த தட்டு தட்டாக நிறையா பட்சணங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஏதாவது ஒரு பட்சணத்தை தானே உண்ண முடியும், அதானே உண்மை. அப்போ நீங்கள் இன்னும் சந்திரனுக்கு அடிமையாகாதீர்கள். சந்திரன் அலைவாயை வச்சே வந்து உங்களை கெடுத்துருவான். முடிவு எடுத்துருங்க, இதுதான் கடைசி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் தன்மை அப்படின்னு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றியை கொடுப்பது செவ்வாய் நின்ற நட்சத்திரம். செவ்வாய் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிழமை.
செவ்வாயுடைய நின்ற நட்சத்திர நட்சத்திர நாள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிரபலங்களை பிரபலமான அமைப்பு கொடுத்துருவீங்க. நீங்கள் என்ன எய்முக்கு வந்தீங்கிறது வந்து அந்த கட்டம் தான். செவ்வாய் நாலில் இருக்குதா, பூமி மனை வண்டி வாகனத்தோடு சுகமாக இருப்பான். செவ்வாய் அஞ்சில் நிற்குதா, அவன் என்ன சொல்கிறான்னா எல்லா சம்பத்துகளோடும் திருப்தியாக இருப்பான். செவ்வாய் ஆறில் இருக்கிற எதிரியை வந்து என்ன நச்சு எடுத்துருவான். செவ்வாய் ஏழில் இருக்கிறதா மனைவியால் யோகம். செவ்வாய் எட்டில் இருக்கிறதா ஆயில் இன்சூரன்ஸால் யோகம். செவ்வாய் ஒம்போதில் இருக்கிறதா தகப்பன் வழி உறவுகளால் யோகம். செவ்வாய் பத்தில் இருக்கிறதா தொழிலால் யோகம். செவ்வாய் பதினொன்னில் இருக்கிறதா லாபத்தால் யோகம். செவ்வாய் லக்கணத்தில் இருக்கிறதா அந்த லக்கணமே யோகசாலி தான். ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதா அவனுக்கு எப்பயுமே மகாலட்சுமி யோகம் உண்டு. ரெண்டாம் இடத்துல இருந்து அவனுக்கு மகாலட்சுமி, ரெண்டாம் இடத்திற்கு மகாலட்சுமிக்கு சம்பந்தம் உண்டு. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு மகாலட்சுமிக்கு எப்படி தன குடும்பம் அப்படின்னா என்னது? தன குடும்பத்துக்குள்ளே யார் இருப்பா? அங்கே ஒரு மகாலட்சுமி விளக்கு பொறுத்த ஒருத்தி இருப்பா, அதான் மனைவி. ரெண்டாம் இடத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டா ரெண்டாம் இடத்திற்கும் நம்ம எட்டாம் இடத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. நம்மளுடைய ரெண்டாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்துக்கும் சந்த சம்பந்தம் உண்டு. நம்மளுடைய எட்டாம் இடம் மனைவிக்கு ரெண்டாம் இடம், நம்மளுடைய மனைவியோட எட்டாம் இடம் நமக்கு ரெண்டாம் இடம். அப்போ கர்மா எல்லாம் வந்து என்ன சொன்னால் கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன செய்யுங்க, செவ்வாய் தான் உங்களுடைய இலக்கு. செவ்வாய் நின்ற நட்சத்திர கால் தான் உங்களுடைய அனைத்து வெற்றிகளுக்கும் மூல காரணம். அந்த மூல காரணமான கிரக கிரகம் சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், புதன் இருக்கலாம், குருவாக இருக்கலாம், சுக்கிரனாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம், மாந்தியாக கூட இருக்கலாம். அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் நான் எதனால் யோகத்தை அடைஞ்சேன்னு ஜோதிடத்தால் தான் யோகத்தை அடைஞ்சேன், ஜோதிடத்தால் தான் சம்பாத்தியம் பண்ணேன். இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத ஏன் வந்து பொது வழியில் சொல்கிறேன்னா, இது பெருமையெல்லாம் கிடையாது. பெருமைக்காக என்னென்ன நரேந்திர மோடி எனக்காக இருக்கேன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை வந்து சீஃப் மினிஸ்டர் மாதிரி இருக்கும் ஒன்றும் கிடையாது. நான் திருப்தியாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், என்னால் நாலு பேர் நன்றாக இருக்காங்க, என்னால் என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கிறது. காலையில் வரும்போது சந்தோஷமாக வரும், சாயந்தரம் வரும்போது என்ன சொல்கிறேன்னா சந்தோஷமாக போகிறேன். இடப்பட்ட நேரத்தில் வந்து காசு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும், வந்துருச்சுன்னா வந்து சந்தோஷம் வந்துடும். அப்போ இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ செவ்வாய் என்பது முருகன்தான், செவ்வாய் என்பது முருகன் தான். ஆனால் செவ்வாய் நின்ற நட்சத்திரமே உங்களுடைய வாழ்க்கையின் வந்து குறிவைத்து அடிக்கக்கூடிய ஒரு சக்தி, அதற்குண்டான அதிதேவதை, அதற்குண்டான எம்பளம், அதற்குண்டான இதுகளையெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்துங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, செவ்வாய் நின்ற நட்சத்திரம், செவ்வாய் நின்ற வீடு என்னைக்கும் உங்களுக்கு பேரும் புகழை தரும். நீங்கள் கேட்கலாம், ஆறு எட்டு எட்டுலெல்லாம் இருந்ததுன்னா சார், எட்டுலெல்லாம் இருந்ததுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக எட்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக ஒரு நன்மையை செய்யும், திடீர் பண வரவுகளை கொடுக்கக்கூடியது. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னிரெண்டாம் இடமும் வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்மளுடைய சுகபோகங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம் தானே தவிர, அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லெட்டின் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, அசிங்கமான இடம் இல்லைன்னு யார் சொன்னால்? அப்போ லெட்டின் வரும்போது எதை தேடி ஓடுறோம்? லெட்டினை தேடி தானே ஓடுறோம். அப்போ லெட்டினே வேண்டான்னு சொன்னீங்கன்னா கழிவுகளை வந்து கொட்டக்கூடிய இடங்களை வந்து நீங்கள் வேண்டாம் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கழிவுகள் வரும்போது நீங்கள் எங்கே போவீர்கள்? இதற்கு பதில் சொல்லுங்கள். அதனால் பனிரெண்டு கட்டமும் யோகமானது தான். அந்தந்த காலத்தில் வந்து அதை யூஸ் பண்ணும்போது அது யோகமானதாக இருக்கும். அப்போ அந்த அந்த காலத்துக்கு அதை பயன்படுத்திக்கணும். அதுக்கடுத்து அதை தள்ளி வச்சிடணும். எல்லாத்தையும் ஒரு சேர வந்து என்ன சொன்னால் நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் செவ்வாயை வந்து நன்றாக வந்து என்ன சொன்னால் ஜாதகத்தில் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோயில் எங்கே இருக்கிறது, அந்த நட நட்சத்திரத்துக்கு உண்டான எனர்ஜி கோயில் எங்கே இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் தெரிஞ்ச எனர்ஜி கோயில்கள் நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கோம். தெரிந்த அந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய் இருக்கின்ற இடம் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.